எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. என்னென்னா நம்ம 652க்கு நம்ம 52 டேட்டா கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபியில் நிறையா நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம பிசி வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். ஏபி நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். எப்படி என்னன்றதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So நம்மளோட கணக்கில் அதிகப்படியாக வந்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 6 5 இந்த 0 52 அந்த மாதிரி பேர் வந்துச்சுங்க. அதனால தான் 52ன்னு பிரித்து கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ எப்படி கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 6, பி போர்டில் 5, சி போர்டில் 2. வீடியோலேயே நம்ம சி போர்டில் 2 அப்படின்றத நல்லாவே மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீடியோவில் guessing வீடியோ இன்றைக்கி போட்டிருந்தோம். ஒரு 12 மணிக்கு 12:30க்கு போட்டிருந்தோம். ரெண்டாம் நம்பர் இம்பார்ட்டன்ட்னு சொல்லி கொடுத்துருந்தோம். சி போர்டு வந்து அங்கே மாஸ் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. இங்கே வந்து 6 5 அப்படின்ற மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துருந்தோம். 5 2மே எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா 3D நம்பர்ஸில் 654 கொடுத்துருந்தோம், 651 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்துச்சு. பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரி, ஏபி பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 152ன்றது ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். இந்த 6 5ன்ற பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் மார்க் பண்ணி அனுப்பியிருந்தேன். நான் மீண்டும் இப்போ வின்னிங் வந்ததுக்கப்புறமும் அது மேலே மார்க் பண்ணியிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 662 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 662 கொடுத்துருந்தோம். நம்ம 651ஆக இருக்கட்டும், 152ஆக இருக்கட்டும், பவரில் மிஸ் ஆகட்டும், ஸோ 654ஆக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு நம்பர் மிஸ் ஆகிருக்கு. அந்த ஒரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா பவரில் தான் போயிருக்கு. சரிங்களா? இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கன்னா. நம்ம இன்றைக்கி guessing வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாம் நம்பர் வரும்ன்றது தெளிவாக சொல்லியிருந்தோம். வந்திருக்கு. சி போர்டு ஹிட் ஆகி கொடுத்துருக்கு நமக்கு அங்கே வீடியோவில். ஸோ மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருந்தோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் 6 5 பேர் அதிகமாக எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? 152 வரைக்கும் 662 வரைக்கும் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். 654, 650, ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 0 0 52 தான் 52 கொடுத்துருந்தோம். 52 பிசி பாஸ் பண்ணியிருக்கு, தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கீழே விடுபட்ட நம்பர்லேயே அந்த 654 கொடுத்துருக்கோம், 651 கொடுத்துருக்கோம், 662 கொடுத்துருக்கோம். ஸோ 52ஐ யூஸ் பண்ணுங்கன்னு தனியாக எடுத்தும் போட்டிருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாம் நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KL சம்மந்தமாக ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. அதில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் முடியலனா கூட அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கட்டும், எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க, யூஸாக இருக்கும். அதனால் அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அந்த ரெண்டாம் நம்பரை பற்றியும் சொல்லியிருப்போம். நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா அந்த பேர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? வீடியோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் நான் கொடுக்கல, ஸ்க்ரீன்ஷாட்லேயே நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் நான் மார்க் பண்ணியிருப்பேன், தெரியுதுங்களா? அந்த 6 5 பேர் ஒவ்வொரு பேர் தனியாக தெரியணுன்றதுக்காக தான் வெவ்வேறு கலரில் நான் மார்க் பண்ணி நான் குரூப்லேயே போட்டிருந்தேன். இதை தான் உங்களை எடுக்க சொல்கிறேன் நான், சரிங்களா? இதை நான் ஒரு 3 மாதமாக சொல்லிகிட்டு இருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட்டில் இந்த மாதிரி தான் எடுக்கணுன்ட்டு. ஸோ இன்றைக்கி எனக்கு டைம் இருந்தது, அதனால் நான் மார்க் பண்ணி அனுப்பியிருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ கலரில் மார்க் பண்ணதில் நம்ம 2 ரவுண்டு பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 152க்குமே நம்ம பண்ணியிருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து அந்த பேரில் தான் அமையுது. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 3-4 பேர் தான் எடுக்கிற மாதிரி இருந்திருக்கும். அதில் ஒரு வின்னிங் வந்திருக்கு. நான் 52 தனியாக கொடுத்துருக்கேன், இங்கே 65 வந்திருக்கு. சொல்லப்போனால் நமக்கு ABC full winning தட்டி தூக்குற மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம MC guessing குரூப்பில் இருக்கவங்க. ஸோ எல்லா மாதமும் MC guessing group பார்த்தீங்கன்னா 1 to 5ஆம் தேதிக்குள்ளே நம்ம இது பண்ணுவோம். 5ஆம் தேதி வேறு குரூப் இது ஆயிரும், சரிங்களா? ஸோ அதனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக திரும்ப சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 6, பி போர்டில் 5, சி போர்டில் 2 ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ABC 3Dயில் பார்த்தீங்கன்னா 654, 651, 650ன்னு சொல்லி ஏபி பாஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். சி போர்டு மட்டும் இதாக இருக்குது. ஆனால் சி போர்டு ரெண்டாம் நம்பர்ன்றதை நம்ம வீடியோவில் தெளிவாக கொடுத்துருந்தோம், சரிங்களா? 152, 662 இந்த மாதிரிலாம் நல்லா நம்பர் 3D numbers கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிபிசி ஏசியில் 5 2ம் கொடுத்துருக்கோம், 6 5ம் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் பவரில் தான் போயிருக்கு, சரிங்களா? பிசிக்கும் பாஸ் பண்ணியிருக்கோம், ஏசியும் பாஸ் பண்ணியிருக்கோம், ஏபியும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசியை தவற விட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வார்த்தை கேட்கும் போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்று வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து யாராவது வச்சு வின் பண்ணாங்களான்னு கேட்குறாங்க. வச்சு நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி உங்களுக்கு வின்னிங் வந்திருந்தால் கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்று வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.